கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். நாம் சொன்ன கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் இயேசுவின் மரணத்தினாலே நடந்த மூன்று காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் மூன்றாவது என்ன பார்த்தோம்னா அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் எழுந்திருந்ததுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அப்போ அதுக்கு ஏன் அந்த காரியம் சம்பவம் நடந்ததுன்னு சொன்னால் பாருங்கள், ஒன்று கவனிக்க வேண்டியது என்ன காரியம் என்றால் எல்லாருடைய சரீரங்கள் எழுந்திருக்கவில்லை. அதில் விசேஷமாக எழுதியிருக்க என்ன சொன்னா பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் தான் எழுந்திருந்ததுன்னு சொல்லி அங்கே அந்த கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அதான் நாங்கள் ரோமர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாங்கள் அதுக்குரிய விளக்கத்தை நாங்கள் பார்த்தோம். பாருங்க, ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்கள் ஆனால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம் என்று சொல்லி, அப்போ அது இணைக்கப்படுகிறதே சொல்லப்படுகிறது. அப்போ இயேசுவின் மரணத்திலே நாம் இணைக்கப்பட வேண்டும். அப்போ இணைக்கப்பட்டால்தான் நாம் உயிர்த்தெழுதலின் சாயலில் நாம் இணைக்கப்படுவோம் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, அப்போ அந்த என்ன அந்த மரணத்தின் சாயல் அதை உங்களுக்கு நான் விளங்கப்படுத்த விரும்புகிறேன். அதே ரோமரில் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவர் மரித்தது பாவத்துக்கென்று ஒரே தரம் மரித்தார், அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். பாருங்க, அப்போ அந்த மரணத்தின் சாயல் எதுக்கு அடையாளம் என்று சொன்னால் அவர் எதற்காக மரித்தாராம்? பாவத்திற்காக ஒரே தரம் மரித்தாராம். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக அவர் பார்த்தீங்கன்னா ஒரே தரம் மரித்தார். அப்போ அதுதான் மரணத்தின் சாயல். அப்போ இயேசுவை போல நான் மரணத்தின் சாயலாம் இணைக்கப்பட வேண்டும். அப்போ இணைக்கப்பட்டவர்கள் தான் அந்த உயிர்த்தெழுந்த சாயலிலும் இணைக்கப்படுவார்கள். அப்போ அந்த உயிர்த்தெழுந்த சாயல் எதுக்கு அடையாளம் என்று பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவர் பிழைத்திருக்கிறது. பாருங்க, அவர் எதுக்கு உயிர்த்தெழுந்தாராம்? தேவனுக்கென்று அவர் பிழைத்திருக்கிறார். அதே போல தான் பார்த்தீங்கன்னா நான் உயிர்த்தெழுந்த சாயலாக இணைக்கப்படுவது எதற்கென்றால் தேவனுக்கென்று, அதாவது ஒரு புது சிருஷ்டியாக நான் மாறுவதற்கு, கிறிஸ்துவுக்குள் ஒரு வாழும் வாழ்க்கைக்காகத்தான் நாம் இணைக்கப்படுகிறோம். பாருங்க, அதுக்குத்தான் சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்றால் அவருடைய மரணத்தின் சாயல் நாம் இணைக்கப்பட வேண்டும். அப்போ அதுதான் முக்கியம். அப்போ அந்த மரணத்தின் சாயல் எதை குறிக்கிறது என்றால் நான் பாவத்துக்கு நான் மரிக்க வேண்டும். பாருங்க, நான் பாவத்துக்கு மரித்த நான் பாவத்தினாலே நடத்தப்படக்கூடாது. பாவ காரியங்கள் எனக்குள் காணப்படக்கூடாது. மாமிச காரியங்கள் எனக்குள் காணப்படக்கூடாது. அப்போ அதுக்கு பிழைத்திருக்கிற எதற்காக என்றால் தேவனுக்கென்று நான் பிழைத்திருக்கிறேன். அப்போ கிறிஸ்துவுக்குள் ஒரு வாழும் வாழ்க்கை அதை நான் முக்கியமாக நான் செய்ய வேண்டும். அப்போ கிறிஸ்துவுக்குள் ஒரு வாழும் வாழ்க்கை தான் முக்கியம். அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா நான் மரணத்தின் சாயலாக இணைக்கப்பட வேண்டும் இயேசுவோடு. பாருங்க, எப்படி அவர்கள் அந்த பரிசுத்தவான்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய சரீரங்கள் எழுந்திருந்ததோ இயேசுவின் மரணத்தின் நேரம், அதே போல தான் பார்த்து என்னுடைய, அதாவது நான் தேவனுடைய இயேசுவின் சாயலிலே மரணத்தின் சாயலை இணைக்கப்பட்டால்தான் நான் வந்து உயிர்த்தெழுத முடியும். அந்த பரிசுத்தவான்கள் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி உயிர்த்தெழுந்தார்களோ அதே போல தான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா தேவனுக்கென்று நான் வந்து உயிர்த்தெழ முடியும். தேவனுக்கென்று நான் பிழைப்பதற்காக, தேவனுக்கென்று நான் வாழ்வதற்காக பாருங்க, இனி என்னுடைய சரீரம் பாவத்துக்கு அடிமையாகாதபடிக்கு, பாவத்தினால் என்ன நடத்தப்படாதபடிக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றால் தேவனுக்கென்று பிழைக்க, அதாவது கிறிஸ்துவுக்குள் ஒரு வாழும் வாழ்க்கைக்காக நான் வந்து மரணத்தின் சாயல் இணைக்கப்பட வேண்டும். அப்போ பாவம் வந்து மரிக்க வேண்டும். எனக்குள் இருக்கிற பாவம் எல்லாம் மரித்து போக வேண்டும். பாருங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். அதே ரோமர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாது இருப்பதாக. பாருங்க, அப்ப என்ன நடக்கும்னு சொன்னா, என்னுடைய பாவம் எனக்குள் இருக்கும் வரைக்கும் என்னுடைய சரீரம் சாவுக்கு ஏதுவானது. பாருங்க, அப்ப நான் அவருடைய மரணத்தின் சாயலை நான் இணைக்கப்பட்டால்தான் சாவுக்கு ஏதுவான என்னுடைய சரீரம் வந்து உயிர்த்தெழுந்த சாயலாய் அது மாற முடியும். உயிர்த்தெழுந்த சாயலுக்கு அது வந்து இணைக்கப்பட முடியும். அப்ப பாருங்கப்பா, ஒரு மனுஷனோ அல்லது ஒரு மனுஷியோ பாவத்தில் இன்னும் அவன் நிலைத்திருந்தால், பாவத்திலே விடுதலை பெறாமல், ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பாமல், பாவத்தை அறிக்கை பண்ணி மனம் திரும்பி பாவ அறிக்கை பண்ணி ஜெபிக்காமல் அப்படி இருந்தாங்கடா பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. அப்ப நம்முடைய சரீரம் பார்த்தீங்கன்னா பாவம் இருக்கும்போது அது சாவுக்கு ஏதுவானது. அதான் பார்த்தீங்கன்னா ஆதாம் பார்த்து சொன்ன, நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். ஏனென்றா தேவனோடு இருக்கிற தொடர்பு பார்த்தீங்கன்னா துண்டிக்கப்படும். அப்ப எந்த ஒரு மனுஷனுக்கு தேவனோடு இருக்கிற தொடர்பு துண்டிக்கப்படுகிறதோ அவன் செத்துட்டான். அப்ப கர்த்தரோடு அந்த உறவு தான் முக்கியம். அவரோடு நான் அந்த நடக்க வேண்டும். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தது போல நாமும் தேவனோடு சஞ்சரிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு நடக்க வேண்டும். கர்த்தரோடு நடக்கிறது என்னென்றா அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறாரோ, எஜமானன் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நான் எடுக்கிற தீர்மானங்கள், நான் செய்கிற செய்கைகள், என்னுடைய ஜெபங்கள், நான் செய்கிற ஊழியங்கள் எல்லாம் பாருங்க, சின்ன காரியமோ பெரிய காரியமோ எஜமான் சொல்லுகிறபடி நாம் செயல்பட வேண்டும். அதெல்லாம் நாம் செய்ய அதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து தேவனுக்கென்று நான் பிழைக்கிறது தான் அர்த்தம். அது சொல்லப்பட்டிருக்கு ரோமரில். அப்போ தேவனுக்கென்று நான் பிழைக்கிறேன். அப்போ பாருங்க, அப்போ அவருடைய மரணத்தின் சாயலாம் இணைக்கப்பட வேண்டும். அது முக்கியம். மரணத்தின் சாயலாம் இணைக்கப்படுவது. அப்பா இந்த சரீரத்துக்குள் இருக்கிற அந்த பாவம் எல்லாம் மறிக்கப்பட வேண்டும். அதான் கலாத் சொல்லப்பட்டிருக்குன்னா, கிறிஸ்து உடையவர்கள் தங்கள் உலக ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அறைவார்கள் சொல்லப்படவில்லை, அறைந்திருக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு முறையும் என்னுடைய மாம்சம் எழும்பும் போது அதாவது அந்த மாம்ச கிரியைகளை சிலுவையில் நாம் அறைய வேண்டும். அப்படி நாம் அறையாட்டால் என்ன நடக்கும் என்றால் பார்த்தீங்கன்னா, அந்த பாவம் வந்து என்னை மேற்கொள்ள தொடங்கி விட்டுரும். அதான் ஆண்டவர் லூக்காலே சொல்லுகிறார். பார்த்தீங்க, லூக்காலே சுவிசேஷத்தில், ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து அனுதினமும் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடுவான். பாருங்க, அப்ப ஏன் சிலுவையை நான் எடுத்து சுமந்து போக வேண்டும் என்றால், என்னுடைய மாம்சத்தை நான் ஒவ்வொரு நாள் சிலுவையில நான் அறைய வேண்டும். பாரு, இன்றைக்கு பார்த்தீங்க, நான் என்னுடைய வாழ்க்கையை நான் என்னுடைய எழும்பி நான் உலக காரியத்தை செய்யும் போது, வேலைக்கோ ஸ்கூலுக்கோ எங்கேயோ நான் போகும்போது மாம்சம் வந்து எனக்குள்ளே தூண்ட துவங்கும். சில மாம்ச கிரியைகள் எனக்குள் வெளிப்பட பார்க்கும். அப்போ அதை நான் வந்து இயேசுவின் நாமத்தினாலே நான் சிலுவையிலே நான் அறைய வேண்டும். அப்போ அதனால் சிலுவை நான் சுமந்து கொண்டு போகிறேன். அப்போ கர்த்தருக்காக பல காரியத்தை நான் வெறுக்கிறேன். நான் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டும். நான் அவருடைய சித்தத்தை செய்ய வேணும். அப்போ அவருடைய சித்தத்தை செய்யாதபடிக்கு என்னென்ன மாமிச காரியங்களுடைய வாழ்க்கையிலே வருகிறதோ அதை நான் சிலுவையிலே அறைய வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நான் சிலுவையை சுமந்து கொண்டு போக வேண்டும். உலகத்தார் வாழ்வது போல் நம்மால் வாழ முடியும். ஆனால் எல்லாம் தகுதி வராதுன்னு சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒன்றுக்கு நான் அடிமைப்பட மாட்டேன் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த அடிமைத்தனத்துக்கு நான் திரும்ப போகக்கூடாது. அந்த பாவத்தின் அடிமைத்தனம் பாருங்க, அங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக. அப்ப சரீர இச்சை என்ன செய்யுமா? பாவத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு பாருங்க, இந்த சரீர இச்சை வந்து என்ன செய்யுமா? பாவத்துக்கு என்னை கீழ்ப்படிய வைக்கும் அது. அப்ப பாவத்து ஆளுகையினாலே நான் நடத்தப்படுவேன். அப்ப என்னை எது நடத்துகிறது என்றா, பாவம் என்னை நடத்துகிற அதனுடைய ஆளுகைக்குள் நான் இருப்பேன். ஒரு ராஜா பார்த்தீங்கன்னா ஜனங்கள் எப்படி ஆளுகை செய்கிறானோ அதே போல இந்த பாவம் வந்து என்னுடைய வாழ்க்கையிலே அது எஜமானா இருந்து ராஜாவாக இருந்து அதை என்னை நடத்தும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் பாவத்துக்கு மரிக்க வேண்டும். அப்ப நான் அவருடைய உயிர்த்தெழுந்த சாயலாக இணைக்கப்பட வேண்டும் என்றால் மரணத்தின் சாயல் முதலாவது நான் இணைக்கப்பட வேண்டும். பாவத்துக்கு நான் மரிக்க வேண்டும். மரித்தால்தான் அவருடைய உயிர்த்தெழுந்த சாயலாக இணைக்கப்பட முடியும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அதை நாம் வந்து சீரியஸாக இந்த காரியத்தை நாம் எடுக்க வேண்டும். பாவம் வந்து நம்மை நடத்துவதற்கு நான் இடம் கொடுக்கக்கூடாது. அப்போ பாருங்க, ஏதாவது காரியம் நம்ம பாவத்தை செய்கிறது தூண்டுகிறதா, அந்த இடத்தை விட்டு நாம் விலகி போய்விட வேண்டும். அதான் பாருங்க அந்த காரியம் சொல்லப்படுகிறது. அப்போ பாவம் காரியம், பாவம் செய்வதற்கு ஏதாவது விதத்தில் எனக்கு ஒரு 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 காந்தம் போல என்னை இழுக்குதா, நான் அதை விட்டு ஓட வேண்டும். அதான் பால் இச்சைகளை விட்டு விலகி ஓட வேண்டும்னு சொல்லி அங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ பலவிதமான கோணத்திலே பார்த்தீங்கன்னா பாவம் செய்வதற்கு பாருங்க நம்மை வந்து இழுக்கும் இந்த பாவம். அது ஒரு காந்தம் போல நம்மை இழுக்கும்.
அந்த இச்சையினாலே நடத்தப்படுவோம். நாங்கள் பாவம் நம்மை நடத்தும் அந்த காரியத்தை. அப்போ அதனால தான் நாம் இந்த காரியத்தை நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ வேதம் சொல்லுகிறபடி பார்த்தீங்கன்னா, நான் வந்து அவர் மரித்தது பாவத்துக்கென்று ஒரே தரம் மரித்தார், அவர் பிழைத்திருக்கிற தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அதே போல தான் நான் பாவத்துக்கு மரித்துட்டு நான் வந்து தேவனுக்கென்று நான் பிழைக்க வேண்டும். கிறிஸ்து எனக்குள் வாசம் பண்ண வேண்டும். அவருடைய வளர்ச்சி எனக்குள் வர வேண்டும். மற்றவர்கள் என்னை பார்க்கும்போது கிறிஸ்துவை என்னிடத்தில் பார்க்க வேண்டும். என்னுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பேசுகிறது மாதிரி இருக்க வேண்டும். அத்தம் பக்தி விருத்திக்கு ஏதோ வார்த்தைகள் இருந்தால் அதையே பேசுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய பேச்சை பார்த்து நம்மை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுவார்களா உலகத்தார்? நம்மை தெரியாதவர்கள் நாம் அவரோடு நாம் பேசும்போது நம்மை பார்த்து நீங்கள் கிறிஸ்தவர்களான்னு சொல்லி நாம் சொல்லாமலே நீங்கள் கிறிஸ்தவர்களான்னு சொல்லி நம்மை பார்த்து கேட்கிறார்களா? அப்போ நம்முடைய பேச்சு எப்படி இருக்கு? தேவனை அறியாத மக்கள் மத்தியில் நாம் இதை பேசும்போது நம்முடைய பேச்சு எதை வெளிக்காட்டுகிறது பாருங்க. அப்போ முக்கியம் அந்த காரியங்கள். அப்போ நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கையிலே பாவத்தின் ஆளுகையிலே நாம் வந்து நடத்தப்படக்கூடாது. பாவத்தின் இச்சைப்படி நடக்க நாம் விட்டு இடம் கொடுக்கக்கூடாது. அப்போ அதனால் இதில் கவனமாக இருக்க வேண்டும். பாவம் நம்மை மேற்கொள்ள நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அப்போ நாம் உயிர்த்தெழுந்த சாயலில் நாம் பங்கு பெற வேண்டும். அப்போ அதற்காக தான் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த மரண சாய், உம்முடைய மரண சாயெல்லாம் இணைக்கப்பட்டு ஆண்டவர் எப்படி மரண அந்த பாவத்துக்கென்று ஒரே தாரம் மரித்து ஆண்டவர் எப்படி ஆண்டவர் தேவனுக்கென்று பிழைத்திருந்தீரோ அதே போல கர்த்தாவே என்னையும் நீர் அப்படியாக மாற்றும். நான் பாவத்துக்கு மரித்து தேவனுக்கென்று நான் பிழைத்திருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் இதற்காக ஜெபிக்க வேண்டும். அப்போ ஜெபித்தால்தான் பாருங்க நாம் தேவனுக்கென்று நாம் பிழைக்க முடியும். அல்லது பார்த்தீங்கன்னா பாவத்துக்கு தான் நாங்கள் பிழைப்போம். பாவம் தான் நாம் எஜமானனா இருந்து நம்முடைய எல்லா காரியத்திலும் பாவம் தான் நம்மை நடத்தும். அப்போ இதை நான் கவனமாக இருக்க வேண்டும். சுமிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன்.